புது வருஷம் பிறக்கும்போது எல்லாரும் தேடி விரும்பி படிக்கிற கேட்கிற டாபிக் என்ன அப்படின்னா ராசி பலன். இந்த வருஷம் என் ராசி எப்படி இருக்கும், இந்த நவகிரகங்களோட பாதிப்பு எப்படி இருக்கும், என்னென்ன நன்மைகள் வரும், குரு பயிற்சி, சனி பயிற்சி, அதுக்கான பரிகாரங்கள், அதுக்காக போக வேண்டிய திருத்தலங்கள், இதெல்லாம் தான் பார்ப்போம். கரெக்டுங்களா? உண்மையிலேயே நவகிரகங்கள் நம்ம லைஃபை எப்படி இம்பாக்ட் பண்ணுது, நவகிரகங்களோட தாக்கத்துல இருந்து நம்மளால நம்மள காப்பாத்திக்க முடியுமா, அவ்வளோ இம்பாக்ட்ஃபுல்லானதான் இந்த கிரகங்கள் நம்மளோட வாழ்க்கையில அப்படிங்கறத தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். Hi guys, I am Saran. Welcome to Saranity. First நம்ம ஒரு அவுட்லைன் பார்த்துருவோம். நவகிரகங்கள் எப்படி நம்மளை இம்பாக்ட் பண்ணுது, நவகிரகங்களோட ரோல் என்ன அப்படிங்கிறது. நான் முதல்ல சொல்லியிருந்தேன் சித்தாந்தத்திலோட பேசிக்ஸ்ல, இந்த உயிரை இறைவன் படைக்கல, எந்த ஒரு ப பொருளுக்கு தோற்றம் இருக்கோ அதுக்கு மறைவும் இருக்கு. நம்ம உயிர் தோன்றல, அதனால அது மறையவும் மறையாது. ஆதி அனாதி காலத்துல இருந்து தோற்றம் முடிவு இல்லா மூன்று விடயங்களை நம்ம பெரியவங்க கன்க்ளூட் பண்ணாங்க. அதுதான் பதி, பசு, பாசம். ஓகே, இதுல பதிங்கிறது இறைவனாகப்பட்ட சிவபெருமான், பசுங்கிறது இந்த உயிர்கள், which means நம்ம எல்லாரும், பாசம் அப்படிங்கிறது ஆணவம், கன்மம், மாயை அப்படின்னு சொல்லப்படுற மலங்கள். ஓகே, இது கிளியரா இருக்கா? இப்போ இந்த உயிர், இந்த பசுவாகப்பட்டது என்ன பண்ணுச்சு, அந்த ஆதி அனாதி காலத்திலேயே பதிய விட்டுட்டு இந்த பாசத்துக்கிட்ட போயிட்டு ஆகப்பட்டுடுச்சு. இப்ப நீங்க கேட்கலாம், ஏன் அதுக்கு அறிவு இல்லையா, அது வந்து பதிக்கிட்ட தானே போகணும், பசுக்கிட்ட ஏன் போச்சுன்னா, அப்படிதான் நம்ம உயிர் குணமே அதுதான். காமம், வெகுளி, ஆஹ் மயக்கம், இதெல்லாம் நம்ம உயிர் குணங்கள். அதனாலதானே காய்ஸ் இப்ப நம்ம பெரியவங்க என்ன சொன்னாங்க, ஆஹ் பன்னிக்குட்டியோட சேர்ந்த கண்ணுக்குட்டியும் மலம் தின்னும் அப்படின்னு சொன்னாங்க. கரெக்டா? ஏன் ஆஹ் கண்ணுக்குட்டியோட பன்னிக்குட்டி சேர்ந்துருக்குல்ல, பன்னிக்குட்டி புல்லு சாப்பிடலாம்ல, சாப்பிடாது. எப்பவுமே அது அப்படிதான், டிசைனே அப்படிதான். நம்ம போயிட்டு எப்பவுமே கெட்டது கெட்டதான் ஈஸியா அட்ராக்ட் ஆகும். ஓகேவா? சோ நம்ம பசு பதிய விடுத்து பாசத்துக்கிட்ட போய் அகப்பட்டுடுச்சு. அது அகப்பட்டு எந்த அளவுக்கு அது அந்த மலங்கள் வயப்பட்டுடுச்சு அப்படின்னா ஒரு பாழ் நிலைக்கு போயிடுச்சு. இந்த கும் இருட்டாயிடுச்சுன்னா நம்ம அடுத்து நம்ம காலை எங்க எடுத்து வைக்கிறதுன்னே நமக்கு தெரியாது தெரியுமா?
பக்கத்துல இருக்கிறது செவரா இல்ல மரமா இல்ல கல்லா எதுவுமே தெரியாம அப்படியே நின்றுடுவோம், ஸ்தம்பிச்சு நின்றுடுவோம் அந்த இருட்டுக்குள்ள. அந்த மாதிரி ஒரு கேவல நிலையை அடைஞ்சிடுச்சு இந்த உயிர், இந்த பசு. அப்பதான் அதுக்கு தோணுது, ஐயையோ நம்ம இதுகிட்ட வந்து அகப்பட்டுட்டோம், இங்க இருந்து எப்படியாவது வெளியில வரணும் அப்படின்னு. நம்மள போட்டு ஒண்ணு பயங்கரமா கட்டி வச்சுட்டாங்க அப்படின்னா நம்ம இப்படி இப்படி பண்ணுவோம்ல அந்த கயிறுல இருந்து வெளியில வர்றதுக்கு, அந்த மாதிரி அது சில காரியங்களை செய்தில்ல, அந்த காரியங்களை தான் நம்ம கண்மம்னு சொல்றோம். ஓகே, இதுல இருந்து வெளியில வரணுங்கிற அந்த விருப்பு வெறுப்பு அந்த உயிருக்கு தோன்றுது. அந்த விருப்பு வெறுப்பு உயிருக்கு தோன்ற உடனே இறைவன் தயாபரன் அல்லவா, கருணையே வடிவானவன் அல்லவா, நம்மளை காக்கிறதுக்காக இறைவன் என்ன பண்ணாரு, அந்த மாயையில இருந்து முப்பத்தி ஆறு தத்துவங்களை படைச்சு நம்ம உயிருக்கு தனு கரண புவன போகம் அப்படின்னு சொல்லப்படுற இந்த நான்கு விடயங்கள். தனு இந்த உடம்பு, கரணம் அந்த கரணங்கள் நான்கு அந்த கரணங்கள், மனம் புத்தி சித்தம் அகங்காரம் அப்படின்னு சொல்லப்படுற இந்த நான்கு அந்த கரணங்கள். தென் புவனம், புவனம்னா நம்மளோட ஜியோகிராபிக்கல் இண்டிகேஷன். இந்த உயிர்கள்லாம் போய் இந்தியால பிறக்க போகுது, இந்த உயிர்கள்லாம் அமெரிக்கால பிறக்கட்டும், இந்த உயிர்கள்லாம் ஏதாவது ஒரு சவுத் சூடான் மாதிரி ஒரு பாலைவன பகுதியில போய் பிறக்கட்டும், அந்த மாதிரி அந்தந்த உயிர்களுக்கு ஏற்ற புவனம். தென் அங்க நம்ம அனுபவிக்க போற போகம், the experience. Okay, கண்ணதாசனோட ஃபேமஸ் கவிதை கூட இருக்குல்ல, ஆண்டவன் சற்று அருகே வந்து அந்த அனுபவமே நான் தான் என்றான்னு. அந்த அனுபவம் இதை எல்லாத்தையும் இறைவன் நம்மளுக்கு கொடுத்து முப்பத்தி ஆறு தத்துவங்கள் வழியா இந்த பஞ்சபூதங்கள் எல்லாத்தையுமே செட் பண்ணி நம்மள அப்படி எடுத்துட்டு வந்து பிளேஸ் பண்றாரு, இப்படி போடுறாரு. ஓகே, இதுல இந்த போகம்னு இருக்கு பாத்தீங்களா, இதுதான் காய்ஸ், இதுக்குள்ளதான் இந்த நவகிரகங்களோட எல்லா விஷயங்களுமே வருது. ஃபார் இன்ஸ்டன்ஸ், சஞ்சிதம் அப்படிங்கிறதுல ஒரு குறிப்பிட்ட வினையை, பக்குவப்பட்ட வினையை எடுத்து பிராரப்தம்னு நம்மளுக்கு கொடுத்து அந்த பிராரப்தத்தை அனுபவிக்க அனுப்புற இறைவன் அந்த வினை பொருட்டு நம்ம சில எக்ஸ்பீரியன்சஸா கெயின் பண்ணணும். ஒருவேளை அந்த எக்ஸ்பீரியன்சஸ் நம்ம கரெக்டா கெயின் பண்றோமா, இல்ல நம்ம தப்பான ரூட் எடுத்து வேற எங்கேயாவது போறோமா அப்படின்னா நம்மள கரெக்ட் பண்றதுக்கும் நம்மள வந்து ரீடைரக்ட் பண்ணி நம்மளோட லைஃப்பை திருப்பி ரீஒயரிங் பண்ணி நம்மள ஒழுங்கான விஷயத்துக்கு கொண்டு வர்றதுக்கும் ஒரு ஸ்ட்ரிக்ட் ஆஃபீஸர்ஸை அப்பாயிண்ட் பண்றாரு. அந்த ஸ்ட்ரிக்ட் ஆஃபீஸர்ஸ் தான் இந்த கிரகங்கள். சூரியன் தொடங்கி இந்த சாயா கிரகங்கள்னு சொல்லப்படுற ராகு கேது மட்டும் இந்த ஒன்பது கிரகங்களையும் இறைவன் அதுக்காகத்தான் டிசைன் பண்றாரு. இப்போ ஒரு ஜூ இருக்கு காய்ஸ், ஓகே, அதுல எல்லா கைண்ட் ஆஃப் அனிமல்ஸும் இருக்கு. Herbivorous, carnivorous, omnivorous, whatever it maybe எல்லாமே இருக்கு. ஓகே, இது எல்லாத்தையுமே கண்காணிக்கிறதுக்கு ஜூ கீப்பர்ஸ் இருப்பாலும் அந்த ஜூ கீப்பர்ஸ் மாதிரியான ஸ்ட்ரிக்ட் ஆஃபீஸர்ஸ் தான் இந்த கிரகங்கள்.
அப்போ நாம நம்மளோட போகத்தை, அந்த எக்ஸ்பீரியன்சஸ நம்மளுக்கு ஸ்மூத்தா இருக்கிறதாகட்டும், ரக்குடா இருக்கிறதாகட்டும், வலி, இந்த சஃபரிங்ஸ், இது எல்லாமே நம்மளுக்கு கொடுக்கறது இவங்க தான். அந்த அண்டத்துல இருக்கிறது தான் இந்த பிண்டத்துல நடக்கும், இந்த பிண்டம் எதிர்பார்க்கறது அந்த அண்டம் கொடுக்கும்னு சொல்றாங்கல்ல, அந்த கான்செப்ட் தான் கைஸ். இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருச்சு இந்த நவகிரகங்களோட ரோல் என்ன அப்படின்னு. அப்போ இந்த கிரகங்களை ஆஹ் தாக்கத்துல இருந்து இந்த பெயர்ச்சின்லாம் சொல்றாங்கல்ல, இதுல இருந்தெல்லாம் இந்தந்த பரிகாரங்கள் பண்ணாலாம் நம்ம எஸ்கேப் ஆயிடுவோமா, இந்தந்த பரிகாரங்கள்லாம் நம்மள காப்பாத்திடுமா? இப்ப சனி பெயர்ச்சி நடக்குது அப்படின்னா சனிக்கிழமையில ஒரு செசாமி சீட்ஸ், எள்ளு, அதுல வந்து ஹம், கருப்பு எள்ளு ஒரு மூட்டை மாதிரி கட்டி அதை நல்லெண்ணெயில வந்து டிப் பண்ணி வச்சுட்டு அதுல போயிட்டு விளக்கு போட்டு ஆஹ் சனி பகவானை வந்து மனதார வேண்டிக்கிட்டா நம்மளுக்கு சனி தாக்கம் குறையும்லாம் சொல்றாங்களே. நல்லா படிக்கணும், அறிவு வரணும் அப்படின்னா ஆஹ் குருவுக்கு ஆஹ் கொண்ட கடலை மாலை போட்டு வேண்டிக்கிற சொல்றாங்க, மஞ்சள் துணி கொடுக்க சொல்றாங்க. இந்த மாதிரி ஏகப்பட்ட பரிகாரங்கள் இருக்குல்ல, இதெல்லாம் வந்து நம்மளுக்கு வேர்த்தா, நம்மளுக்கு இதெல்லாம் வந்து ஹெல்ப் பண்ணுமா அப்படின்னா, சாரி டு சே this, பண்ணாது. பரிகாரங்கள்ன்ற ஒரு கான்செப்டே தப்பு. நீங்க ஒரு பியூரா நல்ல ஒரு டீப்பான திங்கிங் இருக்கிற ஏதாவது ஒரு ஆஸ்ட்ராலஜிஸ்ட பாத்தீங்கன்னா அவங்க கிட்ட பர்சனலா கேட்டு பாருங்க, அவங்க உங்களுக்கு சொல்லுவாங்க இந்த பரிகாரம்லாம் ஒரு ஈர வெங்காயத்துக்கும் பிரயோஜனம் கிடையாதுன்னு சொல்லுவாங்க. அப்ப நான் என்னதான் பண்ணணும் இந்த கிரகத்துக்கிட்ட இருந்து நான் எஸ்கேப் ஆகணும்னா, என்னோட அனுபவங்கள்லாம் ஸ்மூத்தா இருக்கணும்னா அப்படின்னா, உங்களுக்கு ரெண்டு சான்று சைவத்துல இருந்து கொடுக்குறேன். ஓகே, இந்த கிரகங்கள் உங்களை ஒண்ணும் பண்ணாது, நீங்க எப்படி இருந்தா அப்படிங்கிறதுக்கு. ஃபர்ஸ்ட் விஷயம் நால்வர், அப்பர் சுந்தர் சம்பந்தர் மாணிக்கவாசகர். இதுல ஞானசம்பந்த சுவாமிகள் அப்பர் சுவாமிகள் கிட்ட சொல்றாரு, இந்த மாதிரி நான் மதுரைக்கு போகணும், எனக்கு அழைப்பு வந்திருக்கு, மதுரையில சமணம் வந்து பயங்கரமா இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணிட்டு இருக்கு, நான் அங்க சைவத்தை மறுபடியும் ரீகெயின் பண்றதுக்காக நான் அங்க போக வேண்டியிருக்கு அப்படின்னு சொல்றப்போ அப்பர் சுவாமிகள் சொல்றாரு, நாளும் கோளும் சரியில்லை, அதனால இப்போ நீங்க போக வேண்டாம், கோள்கள் உங்களுக்கு சாதகமா இல்ல, ஆல்ரெடி சமணர்கள் எனக்கே பயங்கரமான கொடுமைகள்லாம் செஞ்சிருக்காங்க, சுண்ணாம்பு கால்வாயில எல்லாம் வச்சிருக்காங்க, நீங்க குழந்தை வேற, தேவையில்லை, பார்த்து யோசிச்சு முடிவெடுங்க, நாள் கோள் சரியா இருக்கிறப்ப போய்க்கலாம் அப்படின்னு சொல்றாரு. அப்பர் ஞானசம்பந்த சுவாமிகள் அருளிய பதிகம் தான் கோளறு பதிகம். ஓகே, எல் யாரெல்லாம் வந்து இந்த நவகிரகத்தால பயங்கரமா பாதிக்கப்பட்டிருக்காங்களோ கோளறு பதிகத்தை தொடர்ந்து பாராயணம் பண்றப்போ ஹண்ட்ரட் பர்சன்ட் அவங்களுக்கு அந்த பாதிப்புல இருந்து அந்த எக்ஸ்பீரியன்ஸ், நான் ஆல்ரெடி உங்ககிட்ட சொல்லியிருக்கேன்ல, எதுவுமே நம்மளுக்கு ஆஹ் அறாது. அறுத்தலை இறைவன் தான் செய்யணும், வினை அறுத்தலை இறைவன் தான் செய்யணும். அதை எக்ஸ்பீரியன்ஸ் பண்ற விதத்தை ஸ்மூத் ஆகுற காரியங்களை தான் நம்ம செய்யற அந்த வழிபாடு எல்லாம் நம்மளுக்கு கொடுக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கேன்ல, அதேதான் இந்த கோளறு பதிகத்தை பாடுறாரு. இந்த கோளறு பதிகத்தோட சிறப்பு என்ன அப்படின்னா, அவர் இதுல தெளிவா சொல்றாரு. வேயூரு தோழி பங்கன் விடை முண்டகண்டன் மிக நல்ல வீணை தழுவின்னு அந்த பதிகம் ஆரம்பிக்கும். அதுல இந்த நவ கிரகங்களும் யார டார்ச்சர் பண்ணாது, யாருக்கு போய் வலிய பெயினை கொடுக்காது அப்படின்னா, ஆசரு நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியார்க்கு அவருக்கு மிகவே அப்படிங்கிறார். இந்த பொய்யடி அப்பயே இருந்திருக்காங்க, அந்த காலத்துலயே இருந்திருக்காங்க. இந்த பொய்யடியார்கள் மெய்யடியார்கள் எல்லாம் இருந்திருக்காங்க. ஓகேவா? இந்த பொய்யடியார்கள் எல்லாம் சேர்க்காதீங்க. உண்மையிலேயே மெய்யடியார்கள் இருக்காங்கல்ல, மூன்று வேளை திருநீர் வைக்கிறவங்க, சித்தத்தை சிவன் பால் வைத்தவங்க, அறம் சார்ந்து யோசிக்கிறவங்க, மத்தவங்க கிட்ட அன்பா நடந்துக்கிறவங்க, தன் வாக்காலும் காயத்தாலும் மனதாலும் அந்த திருகருண சுத்தி அடைஞ்சவங்க, யாரையும் துன்புறுத்தாதவங்க, இந்த வலி அவங்களுக்கும் வலிக்கும்ல, ஏன் அதை அவங்களுக்கு கொடுக்கணும் அப்படின்னு நினைச்சு செயல்படுற இந்த மெய்யடியார்களை இந்த கோள்கள் ஒண்ணுமே பண்ணாது. அதனால நான் தைரியமா மதுரைக்கு கிளம்புறேன் அப்படின்னு பிரமாணமா எழுதி கொடுத்துட்டார் கோரொரு பதிகத்துல ஞானசம்பந்த சுவாமிகள். ஓகேவா? இது சான்று ஒன்று. அடுத்தது திருப்புகழ், அருணகிரிநாத சுவாமிகள் அருளியது. அதுல ரொம்ப கிளியரா சொல்றாரு என்னன்னு, என்கிட்ட முருகா இருக்கான்டா, என் முன்னாடி முருகா இருக்கான், அப்புறம் இந்த நாள் கோலெல்லாம் என்ன என்ன பண்ணும், ஒண்ணும் பண்ண முடியாது அப்படிங்கிறார். என்ன பதிகம் அது? நாளென் செய்யும் வினைதான் என் செய்யும் என்னை நாடி வந்த கோலென் செய்யும் கொடும் கூற்றென் செய்யும் குமரேசர் இரு தாளும் சதங்கையும் சிலம்பும் தோளும் சண்முகமும் கடம்பும் என் முன்னே வந்து தோன்றிடனே அப்படிங்கிறார். Which means இந்த நாள், கோள், வினை, கூற்று இதெல்லாம் என்ன என்ன பண்ணும்? ஒன்னும் பண்ணாது. ஏன் ஒண்ணும் பண்ணாது? ஏன்னா பன்னிரு கைகளோட சண்முகத்தோட தோளோட கடம்போட ரெண்டு பாதங்கள் சிலம்பு சதங்கையோட முருகப்பெருமான் என் முன்னாடி நிக்கிறப்போ இதெல்லாம் என்ன என்ன பண்ணும் அப்படிங்கிறார். நெஞ்சில் ஒரு கால் நினைக்கின் இருகாலும் தோன்றும் முருகா என்று ஓதுவார் முன் அப்படின்னு இருக்குல்ல. அப்போ முருகப்பெருமான் நம்ம முன்னாடி சேவை சாதிக்கும் போது இந்த நாள் கோள் இதெல்லாம் நம்மள என்ன பண்ணும்? ஒண்ணுமே பண்ணாது அப்படிங்கிறார். இப்போ உங்களுக்கு ஒரு டவுட் வரும், அப்ப இந்த கிரகங்கள் எல்லாம் வந்து அவ்வளோ வேர்த் இல்லையா, நம்ம மதிக்க வேண்டாமா, நம்ம இஷ்டத்துக்கு நம்ம எப்படி வேணாலும் இருக்கலாமான்னா ஆஹா அப்படி கிடையாது. நான் அதை தான் முதல்ல இருந்தே சொல்லிட்டு இருக்கேன். அவங்கெல்லாம் ரொம்ப ஸ்ட்ரிக்ட் ஆஃபீஸர்ஸ். ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ நீங்க வந்து பிரைம் மினிஸ்டர் கூடவே நல்ல பழக்கத்துல இருக்கீங்க அப்படின்னா நீங்க அந்த ஐஏஎஸ் ஆஃபீஸர்ஸ் எல்லாம் பார்த்து பயப்பட வேண்டிய அவசியம் இருக்கா என்ன சொல்லுங்க? இல்ல இல்ல. உங்களுக்கு ஏதாவது பிரச்சனைனா பிரைம் மினிஸ்டரே சரி பண்ற போறாரு. நீங்க ஒரு கால் பண்ணீங்கன்னா அவரே அட்டன் பண்றாரு. நீங்க ஒரு டெக்ஸ்ட் பண்ணீங்கன்னா அவர் உங்களுக்கு ரெஸ்பாண்ட் பண்றாரு. ஓகே, அப்போ நீங்க அறத்தோட வாழ்ந்து மெய்யடியாரா இருந்து சிவபெருமானோடவே லிங்க்ல இருக்கீங்க அப்படின்னும் போது இந்த ஸ்ட்ரிக்ட் ஆபீசர்ஸ் எல்லாம் உங்களை அவ்வளோலாம் டார்ச்சர் பண்ண மாட்டாங்க. ஓகே, இந்த வழுவா வண்ணம் வருமே அப்படிங்கிற மாதிரி ரொம்ப ஸ்மூதா இந்த சனி பெயர்ச்சி ஆகட்டும் குரு பெயர்ச்சி ஆகட்டும் எந்த கிரக பெயர்ச்சிகள் நடந்தாலும் சொல்றேன், அந்த எக்ஸ்பீரியன்ஸ் உங்களுக்கு ரொம்ப ஸ்மூதா இருக்கும். நவகிரகங்கள் நம்ம ஃப்ரெண்ட்ஸ் தான். அவங்க அவங்க நீங்க ஃப்ரெண்ட்ஸா வச்சுக்கணும் அப்படின்னா அவங்களோட கேரக்டரிஸ்டிக்ஸ்க்கு ஏத்த மாதிரி நீங்க இருக்கணும். இந்த பரிகாரங்கள் பண்றதுக்கு பதிலா என்ன பண்ணுங்க, இப்போ உங்களுக்கு ஏழரை நடக்குது, ஆஹ் பெயர்ச்சி குரு பெயர் சாரி சனி பெயர்ச்சி நடந்துட்டு இருக்கு, ரொம்ப என்னை வச்சு செய்து என்ன பண்றதுன்னே தெரியல அப்படின்னா நீங்க சனி பகவானோட கேரக்டரிஸ்டிக்ஸா பாருங்க. இப்போ same minded peoples, like minded peoples தானே ஃப்ரெண்ட்ஸா இருப்பா. ஸோ இப்போ நம்ம சனி பகவானை நம்மளுக்கு ஃப்ரெண்டா மாத்திக்கணும்னா நம்ம என்ன பண்ணணும், நம்ம லைக் மைண்டட் பீப்புளா மாறணும். கரெக்டா? அப்ப என்ன பண்ணணும்னா சனி பகவானுக்கு என்னென்ன பிடிக்காதுன்னு பாருங்க. சனிங்கிற கிரகத்துக்கு என்னென்ன பிடிக்காது அப்படின்னா சோம்பல் பிடிக்காது, பொய் சொல்றது பிடிக்காது, ஃப்ராட் வேலை பண்றது பிடிக்காது, தகாத விஷயங்களுக்கு செலவு பண்றது பிடிக்காது. புரியுதா? இந்த கெட்ட பழக்கங்கள், இந்த குடிக்கிறது, whatever it maybe, இந்த சோ அண்ட் சோ, இந்த லாகரி வஸ்துக்கள், இதெல்லாம் பிடிக்காது. இதெல்லாம் அவருக்கு ஸ்ட்ரிக்டா பிடிக்காது. அப்போ இந்த இந்த சனி பெயர்ச்சி நடந்துட்டு இருக்க இந்த சனி பெயர்ச்சி ஆளுங்க என்ன பண்ணணும் அப்படின்னா காலம்பர சீக்கிரம் எந்திரிக்கணும், மெடிடேஷன் பண்ணணும், சூரிய நமஸ்காரம் பண்ணணும், எக்ஸசைஸ் பண்ணணும். ஏன்னா அவருக்கு சோம்பல் பிடிக்காதுல்ல, இதெல்லாம் பண்ணணும். தென் இந்த தகாத காரியங்கள்ல ஈடுபடக்கூடாது. அதுக்கு பதிலா பணம் வரணும், காசு வேணும் அப்படின்னு நினைச்சா உங்ககிட்ட இருக்கிற காசுல ஒரு பங்கு தெய்வ கைங்கரியத்துக்கு, அன்னதானத்துக்கோ இல்ல கோயில் திருப்பணிக்கோ கொடுக்கணும். யார்கிட்டயும் போய் பேசக்கூடாது. நீ ஒருத்தங்கிட்ட போய் சொல்லி ஒரு ஃப்ராட் வேலை பார்த்தீங்கன்னா உனக்கு டபுள் மடங்கு அதை சனி பகவான் திருப்பி கொடுப்பாரு. புரியுதா? இதெல்லாம் தான் சனி பகவானோட கேரக்டரிஸ்டிக்ஸ். இந்த கேரக்டரிஸ்டிக்ஸோட நீங்க மேட்சிங்கா வாழ்ந்தீங்கன்னா அவர் உங்களுக்கு ஃப்ரெண்ட்ஸ் போறாரு, அவ்வளவுதான். அப்புறம் தோஸ்தையே உங்களை கஷ்டப்படுத்துவாரு. சொல்லுங்க, நீங்க ஜாலியா அவரோட சூப்பரா டிராவல் பண்ணலாம். அந்த செவன் அண்ட் ஹாஃப் இயர்ஸ் கூட உங்களுக்கு செவன் அண்ட் ஹாஃப் மினிட்ஸ் மாதிரி ஸ்மூத்தா இருக்கும். அவ்வளவுதான் கைஸ்.
ஆனா இதெல்லாம் உங்களை பண்ண விடாது. ஏன்னா அதுதான் உங்களோட வினை. ஏன்னா இதெல்லாம் நீங்க அனுபவிக்கணும்னு இருக்குல்ல, அதை ஓவர் கம் பண்றதுக்கு தான் நம்மளுக்கு நம்மளோட இடைவிடாத முயற்சி தேவைப்படுது. ஓகே, விடாமுயற்சி விஸ்வரூப வெற்றிங்கிற மாதிரி விஷயங்கள் அதுக்கு தான் தேவைப்படுது. சோ இந்த நவகிரகங்களை பார்த்து நம்ம பயப்பட தேவையில்லை. நவகிரகங்களோட பாதிப்புல இருந்து நம்ம வெளியில வரணும்னா நம்ம ஒரு மெய்யடியாரா அறம் சார்ந்து ஒழுக்கம் சார்ந்து இருந்தாலே போதும். சதா சர்வ காலமும் சித்தத்தை சிவன் பால் வைத்து சிவ சிந்தனையிலேயே இருந்தா போதும். அதை தான் நம்ம அவேர்னஸ்ன்னு சொல்றோம், அதை தான் நம்ம விஜிலண்டா இருக்கிறது அப்படின்னு சொல்றோம். முடிஞ்ச அளவுக்கு எல்லாருக்கும் நல்லதே பண்ணுவோம். அதே நல்லது நமக்கு யூட்டர்ன் போட்டு திரும்பி வரும். தீதும் நன்றும் பிற தரவாரா. ஓகேவா? சோ இனிமேலு எண்ணெய் டப்பாவை எடுத்துக்கிட்டு நவகிரகங்களுக்கு விளக்கு போடுறேன்னு கிளம்புறதுக்கு பதிலா உங்க பக்கத்துல கஷ்டப்படுற ஒருத்தங்களுக்கு நல்லது பண்ணுங்க. உங்க கண்ணுக்கு தெரிஞ்ச ஒரு தப்பு நடக்குதுன்னா அந்த தப்பு நடக்காம அதை தடுங்க. முடிஞ்ச அளவுக்கு எல்லா உயிரினங்கள்கிட்டயும் அன்பு செய்யுங்க, ஒழுக்கமா வாருங்க, அதுவே போதும். இந்த கிரக கோளாறுகள், இந்த கிரகத்தோட பாதிப்புகள் எதுவுமே இல்லாத ஜம்முன்னு வாழலாம். புரியுதா? ட்ரை பண்ணி பாருங்க. சிவாய நம.